இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடும் இந்த வீடு அமைந்திருக்கிற இரண்டரை பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் மண்கும்பான் பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடியோவில் இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இப்போ இந்த வீட்டுக்கு போகிற வீதியினுடைய தோற்றத்தை நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அல்லைப்பட்டியிலிருந்து வேலணைக்கு போகிற பிரதான வீதியில் அமைஞ்சிருக்கிற மென்ஃபோர்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த வீடும் காணியும் அமைஞ்சிருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மண்கும்பான் அப்படி என்ற இடம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி. சாட்டி கடற்கரை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். சாட்டி கடற்கரை அமைந்திருக்கிற இடம்தான் மண்கும்பான் பகுதி. இந்த மண்கும்பான் பகுதியில தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிற அந்த வீடும் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணிக்கு போகிற இந்த வீட்டுக்கு போகிற வீதியை நாங்கள் முழுமையாக பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி தான் இந்த வீட்டுக்கு முன்னுக்கு போகிற வீதி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய முன்பகுதியில் இருக்கிற கேட். இந்த வீட்டினுடைய பின்பகுதியில் 150 மீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னால் கடற்கரைக்கு போய்க்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டினுடைய இந்த அம்புக்குறியால் காட்டுற பின் வீதியில் 150 மீட்டர் தூரத்தில் தான் கடற்கரை அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் அதனுடைய தோற்றத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மண்கும்பான் கடற்கரையை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கடற்கரையில இருந்து 150 மீட்டர் தூரத்தில் தான் வீடு விற்பனைக்காக இருக்குது. அதனுடைய முழுமையான தோற்றத்தை நாங்கள் பார்ப்போம். வீட்டினுடையதும் காணியினுடையதும், அதாவது இரண்டரை பரப்பு காணியும் வீடும் சேர்த்து மொத்தமான விலை உரிமையாளர் சொல்கிற விலை 90 லட்சம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. இப்போ நாங்கள் வீட்டினுடைய காணிக்கு உள்ளே வந்துட்டோம். இப்போ நாங்கள் வீட்டினுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவது இந்த வீட்டை சுற்றியுள்ள தோற்றத்தை பார்ப்போம். அதுக்கு பிறகு வீட்டுக்கு உள்ளவே வீட்டின் உள் தோற்றத்தை பார்ப்போம். இந்த வீட்டினுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வீடு பற்றிய பொதுவான தகவல்கள் நாங்கள் பார்ப்போம். உறுதியின் பிரகாரம் இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டரை பரப்பு காணியை விட 3 குழி காணி அதிகமாக இருக்குது. இந்த காணியை பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியின் இரண்டரை பரப்பு 3 குழி காணியை சுற்றி 4 புறங்களுமே மதில் கிடையாது, தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. கொங்கிரீட் தூண் போடப்பட்டு நீல கலர் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய வெட்டு கிணறை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீட்டினுடைய வெட்டு கிணறோட சேர்த்து தொட்டி கட்டப்பட்டிருக்குது. வெட்டு கிணறு அமைஞ்சிருக்கிற பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. குளிக்கிற தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய தொட்டியும் அருகில கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய வாசலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற வாசலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து 8.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நீங்கள் 20 நிமிடத்தில் யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து இந்த வீட்டுக்கு வந்து கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த காணியின் அமைப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சற்சதுர காணியாகத்தான் இருக்குது. அடுத்ததாக இந்த காணி பற்றிய தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்தரு மரங்கள் இந்த காணிக்கு நிறைய நடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 15க்கு மேற்பட்ட காய்க்கக்கூடிய தென்னை மரங்களும் 15க்கு மேற்பட்ட வளர்ந்த தென்னை மரங்களும் மொத்தமாக 30க்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் காணிக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்குது. இந்த காணிக்கு முழுவதும் நீர்ப்பாசன வசதி செய்யப்பட்டிருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க டேங்கினுடைய தோற்றத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். டேங்க், பிளாஸ்டிக் டேங்க் வைக்கப்பட்டு முழுவதுமாக டேப் லைன் வசதி இந்த வீட்டுக்கு செய்யப்பட்டிருக்குது. இந்த வீட்டில் மொத்தமாக 30க்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் இருக்குது. அதே போல பயனுடைய மரங்கள் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வேப்ப மரம், மிகப்பெரிய வேப்ப மரம் இருக்குது.
அதே போல் ஒரு மாமரம் இந்த காணிக்கு இருக்குது. இந்த காணிக்கு இருக்கிற தென்னை மரங்களோட தோற்றத்தை நீங்கள் பார்க்கக்கே தெரிந்திருக்கும். நிறைய காய்களோட இந்த தென்னை மரங்கள் இருந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய பின் தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இத்தனை வசதிகளோட இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து முன்னாடியே சொன்ன மாதிரி மொத்தமான விலை அது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அவர்கள் சொல்கிற விலை, உரிமையாளர் சொல்கிற விலை 90 லட்சம் தான். நீங்கள் நேரில் போய் காணிய வீட்டை பார்த்துட்டு உங்களுடைய விலையை நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டினுடைய உள் தோற்றத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கையே இந்த வீட்டினுடைய உள் விவரங்களை நான் இந்த வீடியோவில் தாரேன். உள்ளுக்கு மொத்தம் எத்தனை ரூம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் 3 ரூம் இருக்குது. அதே போல் 2 ஹோல் இருக்குது. முன்னுக்கு ஒரு சிறிய ஹோல் இருக்குது. அதே மாதிரி உள்ளுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் உள்ளுக்கு பெரிய ஹோல் ஒன்று இருக்குது. அதுக்கு மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. அதோட ஒரு கிச்சன் இருக்குது. இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, நார்மல் பாத்ரூம் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற ஹோலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு அடுத்ததாக இரண்டாவது பெரிய ஹோல் ஒன்று இருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஹோலுக்கு தான் மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. இதோட மொத்தமாக 3 அறைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற முதலாவது அறை, இரண்டாவது அறை, அதோட கிச்சனோட மூன்றாவது அறையும் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சாமி அறையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த சாமி அறைக்கு மேலதிகமாக நடுவில் ஒரு அறை இருக்குது. அடுத்த அறை கிச்சனோட இணைஞ்சிருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாண மாவட்டம் மண்கும்பான் பகுதியில் இருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தோற்றத்தையும் முழுமையான தகவலையும் நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக யாழ்ப்பாண மாவட்டம் மண்கும்பான் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினீங்களா யாரை தொடர்பு கொள்ள வேணும் என்ற விவரத்தை பார்ப்போம். இந்த இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்கு அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பர் கூடாக நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்களா இந்த வீடு பற்றிய மேலதிக முழுமையான தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்றால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். நீங்கள் ஒரு காணியை வீட்டை அல்ல கடையை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நார்மல் கால் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த தளத்தில் உங்களுடைய காணிகள் வீடுகளுக்குரிய விளம்பரத்தை நீங்கள் செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் உங்களுடைய காணிகளை வீடுகளை விற்கிறதுக்கு இந்த தகவலை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை சரியாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க.
அந்த நீங்கள் வாங்க போகிற வீடு காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமான தெளிவான விளக்கத்தை தந்ததன் இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.